இடைநிலை ஆசிரியர்களும் இடைநிலை செவிலியர்களும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, நாங்கள் வேலை செய்கிற அந்த வேலைக்கு ஏற்ற சம்பளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு துப்புரவு பணியாளர்கள் எங்களோட வேலையெல்லாம் வந்து தனியார்ட்ட ஒப்படைக்கப்படுது, எங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, எங்களுக்கு வேலை நிரந்தரம் இல்லை அப்படின்ற மாதிரி போராடிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து செவிலியர்கள் ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. ஒரு நம்ம வேலை செய்கிறோம், கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்கிறோன்னா அந்த வேலைக்கேற்ற சம்பளம் இருந்தால் தானே வேலை செய்ய நமக்கும் மனசார வேலை செய்ய முடியும். இல்லைன்னா எப்படி வேலை செய்ய தோணும்? இடைநிலை ஆசிரியர்கள்னால் 1வதுலேருந்து 8வது வரைக்கும் பாடம் எடுக்கிறாங்கல்ல, அந்த ஆசிரியர்கள் தான் இடைநிலை ஆசிரியர்கள். இந்த சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்தேன், பெண்களுக்கு மட்டுமே நிறைய ஸ்கீம்லாம் திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க இந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் வந்துச்சு. நான் கூட சரி பரவாயில்லையே, பெண்களுக்காக நிறைய கொண்டு வந்திருக்காங்களே அப்படின்னு நினச்சேன். இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சரியான சம்பளம் இல்லை. என்னன்னு யோசிக்கிறது, யாரை குறை சொல்கிறது, யார்கிட்ட போய் முறையிடுறது? இப்படியே போராடி போராடியே வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஆக மொத்தம் வாழ்க்கையில் போராட்டன்றது கன்ஃபார்ம். எப்போதுமே வாழ்க்கையில் போராடிக்கிட்டு தான் இருக்கணும். போராடி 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 நம்ம மூச்சே நிற்கிற வரைக்கும் போராட வேண்டியதுதான். முன்னாடிலாம் சித்தாள் கொத்தனார் வேலைக்கு வருவாங்க. கொத்தனாருக்கு வந்து 500 ரூபா, சித்தாளுக்கு வந்து 300 ரூவா, அந்த மாதிரி சம்பளம் போயிட்டு இருந்தது. இப்போனா கொத்தனாருக்கு 1000 ரூபா, சித்தாளுக்கு 500 ரூபா சம்பளம். அவங்க காலையிலேருந்து ரொம்ப கஷ்டமான வேலை தான். காலையிலேருந்து வேலை பார்க்குறாங்க. நாங்கள் வேலை பார்க்குற வலி எங்களுக்கு தெரியும், அதோட கஷ்டம் என்னென்னு எங்களுக்கு தெரியும். அதனால் அதுக்கான சம்பளம் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அதே போல் தான் ஆசிரியர்களும் செவிலியர்களும் அவங்களும் அதுக்கான வேலை, உடலாலும் அவங்க வேலை செய்வாங்க, மனதளவிலும் வேலை செய்வாங்க. எந்தெந்த பாடத்தை எப்படி பிள்ளைங்களுக்கு நடத்தணுன்றதை அவங்க ஃபஸ்ட் நல்லா கன்ஃபார்ம் பண்ணி நல்லா புரிஞ்சிக்கிட்டு அதை கொண்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கு பாடம் நடத்திட்டுருக்காங்க. அதுவும் வேலை தான். மூளைக்கும் வேலை, உடலுக்கும் வேலை இருக்குது அவங்களுக்கு. அவங்க பார்க்குற வேலைக்கு அவங்க சம்பளம் எதிர்பார்க்குறாங்கன்றது ஒரு நியாயமான கோரிக்கை. இந்த நியாயமான கோரிக்கையை கூட போராடி தான் அவங்க பெற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது.